இது ஜனநாயக கட்சி. யாரை வேண்டுமானாலும் தங்களுடைய விருப்பப்பட்டவர்களை படத்தை வைத்துக் கொள்வது ஆட்சேபனையே கிடையாது. நான் படத்தை வைக்காத மாத்தி போட்டேன், இன்னைக்கே மாறிட்டியே, டபுள் அடிக்கிறியான்னு கேட்பேன். நீ இதையும் சொல்லுவா.
ஒவ்வொருத்தரா கேளுங்க.
நீ அதையும் சொல்லுவ, இருங்க, இருங்க, கம்முனு கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேசிக்கிறேன். ஏய்யா, இருங்க, இருங்க, நீங்க ஒரு சொல்றேன்.
ஒவ்வொரு ஒவ்வொருத்தரா கேளுங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க.
ஏங்க, ஒருத்தர் பேச விட்டீங்களா? இருங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? இன்னைக்கே அந்த படத்தை மாத்திருந்தேன், இவரெல்லாம் என்ன பெரிய தியாகி, இவர் என்ன வந்து கொள்கை குடி பிடிப்பவர், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டு படத்தையும் கூட மாத்திட்டு போட்டு ஆரம்பிங்க. இந்த வேஷ்டி கட்டினதே மாத்தின காரணமே கேஸ் போட்டாங்க பேர்ல, வேஷ்டி கட்டக்கூடாதுங்கிறதுக்காக மாத்தணும். புரியுதுங்களா? படத்தை வச்சு கூட அவங்க சொல்லவே இல்லை. யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இன்றைக்கு புரட்சி தலைவர் படமும் அண்ணா படமும் அவருடைய வண்டியிலே எப்படி அலங்கரித்து வரப்படுகிறது, இந்த வண்டியில எப்படி வருதுன்னு நீங்க பாத்துக்கோங்க.
இன்னொரு கட்சிக்கு போறதுக்கு மனதளவுல தயாராயிட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இதை நீங்க ஹேண்டில்?
இல்ல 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 நான் சொல்றது கேளுங்க. ஒரு இயக்கத்திலே நான் பணியாற்றுவது முழுமையாக அந்த இயக்கத்தில் இருக்கும் வரை அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ண பண்ணிருந்தா சின்ன ஒரு கட்சிக்கு போயிருக்கேன்னா நான் சொல்றேன்.
அதனாலதான் ஐம்பது.
இன்னைக்கு வந்ததுக்கு காரணமே ஒரு புதியமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒருவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வரவேற்பு, மாபெரும் வரவேற்பு. நீங்க பாக்குறீங்க, உங்க டிவி காரர்கள் என்ன சொல்றாங்க சேனல்ல, எங்களுக்கு என்ன வந்திருக்கு சொல்றாங்க, ஒரு கோடி பேர் பாக்குறாங்க எங்க சேனலை. நாங்க அதனாலதான் பத்து சேனல் போட்டு இறங்குற இடத்துலயும் எடுக்கிறோம், நிக்கிற இடத்துலயும் எடுக்கிறோம், அங்கேயும் எடுக்கிறோம். நீங்க தானே சொல்றீங்க. எனக்கு சொன்ன ஒரு ஓனர் சொல்லியிருக்காரு, நாலு ஓனர் கேட்டுக்கிறீங்களா இல்லையா? நாங்க அதுக்குத்தான் முடிக்க முடிக்க உங்களை படம் எடுத்துட்டு இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க. பத்து சேனல் போடுறாங்க. யாராச்சும் போடுறாங்களா?